அந்த இடத்துல நெரிச்சலான இடத்துல கூட்டம் போட சொல்லி அனுமதி கொடுத்துருக்குறீங்க. இதுல எப்படி ஜனங்க நின்னு எப்படி நின்னு பாப்பாங்க? இப்படி போய் நின்னு பாக்குறது எப்படி, அப்படி நின்னு பாக்குறது எப்படி இருக்கும்?
பரவலா பாக்குறது.
நீங்க அந்த மாதிரி இடம் தானே பார்த்து நீங்க கொடுக்கணும்.
ம்.
ஜனங்களுக்கும் பாதுகாப்பா இருக்கும், ஆம்புலன்ஸ் போனாலும் பாதுகாப்பா இருக்கும், வந்தவங்களுக்கும் பாதுகாப்பா இருக்கும், அவங்களுக்கும் கெட்ட பேர் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு பார்த்து தானே நீங்க இடம் கொடுக்கணும். நீங்க கொடுத்துட்டு போட்டுட்டு இப்ப கடைசியில அவங்க வந்து இப்படி ஆயிடுச்சு, இவங்க வந்து இப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயா நீங்க யார் வந்தாலும் நாங்க பார்க்க வருவோங்க ஐயா, யார் வந்தாலும் பார்க்க வருவோம்.
அதே
ஏன்னா ஒருத்தர் வர்றாங்க பார்க்காதீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆசைதான். அதனால யாரும் எல்லாம் ஓட்டு கேட்க மட்டும்தாங்க இன்னும் வருவாங்க. ஜனங்களை காப்பாத்துறதுக்கெல்லாம் எந்த அரசியல்வாதியும் கிடையாது. இதுல ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
பயமா இருக்கு.
யாருமே கிடையாது.
தப்பா இல்ல, ஒண்ணும் இல்ல. சிஎம் சார் இருக்காரு, ஒரு சாமானிய மனுஷன் போய் சிஎம் சாரை பாக்குறது ஏன் நம்ம ஏன் தப்பு சொல்லணும்?
பார்க்க முடியுதா சொல்லுங்க?
அது பார்க்க முடியுமா?
எங்களுக்கு மக்களுக்கு நான் அப்படிங்கிறாங்க. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை பாக்குறப்ப நேர்ல பார்க்கணும், முடியுமா?
முடியுமா?
முடியாது. ஓட்டு கேட்காம ஒண்ணும் இல்ல, சாதாரண நான் எதுவும் குறிப்பிட்டு பேச விரும்பல. ஓட்டு கேட்க ஊடு ஊடு வராங்க. ஆனா ஜெயிச்ச வாட்டி அப்படி பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போறாங்க.
கையாட்டிட்டு போறாங்க.
வீட்டு கூட்டு கண்ணா ஓட்டு போட்டு சொன்ன நமக்கு நல்லதுன்னுங்கிறாங்க. ஆனா அதே நின்னு ஜெயிச்சுட்டாங்கன்னா
நக்கல்யா அவனுக்கு.
அப்ப என்னத்த பாதுகாப்பு இருக்குது? ஒரு பாதுகாப்பும் இல்லைங்க.